எவ்வளவோ இடங்கள்ல இருந்து எத்தனையோ பேர் கொஞ்சம் கொஞ்சமா அனுப்பி கொடுத்த தொகை தான் இந்த 10 லட்சம். அவற்றை தான் இன்றைக்கு நம்ம பிரிச்சு கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு பரிபூரணமா எல்லாத்தையும் உங்களுக்கு 1 லட்சம் தேவையானதா இருக்கும் வீட்டை சரிப்படுத்தி கட்டுறதுக்கு. நாங்க 5000மோ 7000மோ 10,000மோ தர்றோம்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நிறைஞ்சிருமான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. ஒரு சின்ன உதவி தான், ஒரு சின்ன பங்களிப்பு தான். ஆனால் இதை அனுப்பும் போது ஒருத்தவங்க துவாவோட அனுப்பியிருப்பாங்க. இதை யார் கைக்கு போதோ அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டம் நீங்கணும், அவங்க கண்ணீரை என்னுடைய இறைவனே நீ அழிச்சிரு அப்படின்னு கேட்டிருப்பாங்கல்ல, அந்த பிரார்த்தனை உங்களுக்கு வந்து சேரும். நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த 5000 உங்களுக்கு 50 லட்சம் அளவுக்கு தேவையான எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். ஏன்னா இங்க வேலை செஞ்ச ஒவ்வொருத்தரும், நேற்று சேர் தூக்கி போட்ட ஒவ்வொருத்தரும், இந்த மைக் அரேஞ்ச் பண்ண ஒவ்வொருத்தரும், அத்தனை சகோதரிகளோட பிரார்த்தனை உங்களுக்காக இருக்கு. எனக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்ம இஸ்லாமிய சகோதரிகளோட நிறைய மாற்று சமூகத்து சகோதரிகள் இங்க இருக்கிறது தான் ரொம்ப சந்தோஷம். இங்க போன இடத்துல எல்லாம் எங்களுக்கு சொன்னாங்க, சாச்சாமார்கள் தான் வந்து கொடுத்தாங்க, பாய்மாருங்க தான் வந்து கொடுத்தாங்க, அவங்க தான் நிறைய நிறைய செஞ்சாங்க. நீங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இறைவனிட்ட கட்டளை, கஷ்ட காலங்கள்ல ஏழைகளுக்கு உடனே ஓடுங்க வேலை செய்யறதுக்கு அப்படின்னு இறைவனிட்ட கட்டளை. அதனால அவங்க எல்லாருக்கும் களத்துல நின்று தமிழ்நாடு முழுக்க பணி செஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த இடத்துல இருந்து நாங்க எல்லாருக்காகவும் துவா செய்யறோம், நன்றி செலுத்துறோம். இன்னைக்கு நல்லா கவனிச்சீங்கன்னா டீ வடை எல்லாருக்கும் கொடுத்தது யாரு? நம்ம சகோதரிகள் பெண்கள். இந்த மைக் செட் அரேஞ்ச் பண்ணது யாரு? நம்ம சகோதரிகள் பெண்கள். வீடியோ ரெக்கார்ட் பண்றது யாரு? நம்ம சகோதரிகள் பெண்கள். அதை எடிட் பண்ணி மீடியால போட போறது யாரு? பெண்கள். நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு வருகை தந்து பல்வேறு ஊர்கள்ல இருந்து வந்து தலைமையேற்று பொறுப்பெடுத்து இந்த மேடையை அலங்கரிப்பது யாரு? பெண்கள். நான் மேடைக்கு வர விரும்பலன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு கீழே எதுவுமே தெரியாத மாதிரி உட்கார்ந்து கொண்டிருக்க டீம் யாரு? பெண்கள். ஒரு அரங்கத்தினுடைய அத்தனை வேலைகளையும் எங்களால் செய்ய முடியும். யாருக்காக? அல்லாவுக்காக, ஆண்டவனுக்காக. ஏன்? மரணிச்ச பிறகு மண்ணுக்குள்ள போட்டு அடக்குவாங்களே, அங்க ஒரு வாழ்க்கை இருக்கு. இறைவன் மறுபடியும் எழுப்புவேன்னு சொல்றான். திராசை வச்சு அளப்பானா, நல்லது செஞ்சவங்க எவ்வளோ எடை, கெட்டது செஞ்சு எவ்வளோ எடை, நல்லது நன்மை கணக்கு வந்து அதிகமா எடையோட இருக்கா, இல்ல கெட்டதெல்லாம் அதிகமா இருக்கா? ஏன் நன்மை தான்ப்பா அதிகமா இருக்கு, போ சொர்க்கத்துக்கு போ. இவனுக்கு கெட்டதா தான் செஞ்சிருக்கிறான், கெட்டது வேலை செஞ்சதோடைய எடை தான் அதிகமா இருக்கு, போ நரகத்துக்கு போ. இப்படி ஒரு நாள் உண்டுங்கிற நம்பிக்கை செய்யணும். வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திடணுங்கிற நம்பிக்கையோட 100% பணிகளை பெண்கள் சேர்ந்து செய்ய முடியும் அப்படின்னா இங்க வந்திருக்க எல்லா பெண்களுக்கும் சொல்றேன், நீங்களும் உங்க வாழ்க்கையை எல்லா விதத்துலயும் நல்லபடியா பார்த்துக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும். உங்க எல்லாருக்காகவும் நாங்க எப்போதும் இருக்கிறோம். எங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க. இந்த பணிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்கணும் மரணிக்கிற வரைக்கும்னு துவா செய்யுங்க. மற்ற சமூகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரிகள், அவங்க நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே அந்த எண்ணங்களே எல்லாரையும் நல்லபடியா வைக்கும். அதை தான் உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறேன். 100 பேருக்கு இன்றைக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. அதுல 14 பேருக்கு தையல் மிஷின்கள், 13 பேருக்கு அவங்க கேட்ட கிரைண்டர்கள், 37 பேருக்கு 7,000 ரூபாய், 2 பேருக்கு வெயிட் மிஷின், 3 பேருக்கு இட்லி பாத்திரம், டீ can, பெரிய தூக்கு, தேங்காய் துருவல், 20 பேருக்கு 10,000 ரூபாய் செக். இந்த அடிப்படையில இன்றைக்கு 100 பேருக்கான உதவிகள் இன்றைக்கு வழங்கப்பட இருக்கு. சுபஹானல்லாஹ். ஒவ்வொருத்தருக்கும் 3000 ரூபாய் பெருமானம் உள்ள பாத்திரங்கள் கிட் அதை வந்து இங்க வந்திருக்க எல்லாருக்கும் கொடுத்து அனுப்புறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இன்றைக்கு நம்மை கொண்டு இறைவன் பணித்திருக்கிற இந்த பணி. என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்காம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சாலே இவ்வளவு பேருக்கு நம்மளால நன்மை செய்ய முடியும் அப்படின்னா தினம் தினம் அதற்காக நம்ம நிச்சயமாக வேலை செய்யணும். உங்க எல்லாருக்கும் என்னோட துவாக்கள். இந்த களத்துல நின்று பணி செய்த அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய துவாக்கள். நாங்க ஒவ்வொரு லோடா இறக்குவோம்ல, ஒரு லோடை இறக்குறதுக்கு 2 மணி நேரம், 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் ஆகும். அவ்வளோ ஜாமா இருக்கும். அந்த ஜாமான் எல்லாம் யார் இறக்குறது? எல்லாம் பெண்களா இருக்கணும். ஏத்தி இறக்கி அந்த வலிமை இருக்குதான்னு தெரியல. நாங்க இறக்குன கிரவுண்ட், ஒரு கிரவுண்டை தான் எங்களுக்கு வந்து களமாக எங்களுக்கு கிடைச்சது. ஃபுல்லா தார்பாய் விரிச்சு, பக்கத்துல மர்க்கஸ், அங்க குரானை மனனம் செய்து கொண்டு அங்க படிச்சு கொண்டிருக்கிற ஒரு 35 மாணவர்கள் இருக்கிறாங்க. அந்த 35 பசங்களும் வந்துருவாங்க. ஒரு லோடு வந்து கூப்பிட்டோம்னா வந்துருவாங்க. வந்து இறக்கி, மாஷா அல்லாஹ், இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் எவ்வளவு கை வலிச்சிருக்கும் தெரியுமா? ஆனா காமிச்சிக்கவே இல்லை. ஒவ்வொரு பணியையும் அந்த பிள்ளைகள் செய்தார்கள். அவங்க எல்லாருக்கும் நம்முடைய துவாக்கள். அவங்களுக்கெல்லாம் பரிசு வாங்கி வச்சிருக்கிறோம். அடுத்து பழைய துணியை கொடுங்க. தெரியாம கேட்டேங்க. ஆத்தூர்ல தைக்கா தெருல மாத்திக்கிறதுக்கு காஞ்ச துணி இல்லாம இருக்காங்க அப்படின்னு பதட்டத்துல செய்தியை போட்டேன். மாஷா அல்லாஹ். என்ன மதரசா? அருசியா, அருசுல் ஜன்னா. அருசுல் ஜன்னா மதரசா முழுக்க குமிஞ்சு அந்த முடுக்குகள்னு சொன்ன முன்னாடி பின்னாடி சந்துகளை பூரா நிறைச்சு நம்ம மக்கள் எங்க உள்ள வைக்க இடம் இல்லைங்கன்னா அங்கங்கே வச்சு போயிட்டாங்க. எனக்கு தெரியாது, நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன், நீ எடுத்தா எடுத்துக்கன்ற மனநிலை உங்களுக்கு. அவ்வளவு 4 நாள் வேலை செய்ய வேண்டியது இருந்துச்சு. 4 நாள் குறைஞ்சது 1000 குடும்பங்களுக்கு இங்க இருந்து சகோதரிகள் துணிமணிகளை கொடுத்துருப்பாங்க. சுபஹானல்லாஹ்.
கொடுத்தவங்களுக்கும் மதரசாவுக்கும் அந்த அடுக்கிற வேலைகளை செஞ்ச மதரசா பிள்ளைகளுக்கும் நம்முடைய நன்றிகள், துவாக்கள். அவங்களுக்கும் பரிசுகள் இருக்கு. எல்லா பிள்ளைகளுக்கும், வேலை செஞ்ச வாலண்டியரா இருந்த எல்லா பிள்ளைகளுக்கும் பரிசுன்னு அறிவிச்சு அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பரிசு கொடுக்குறோம் நம்ம. அதெல்லாம் அந்த பணி வந்து சாயந்தரத்துக்கு மேல ஒரு நிகழ்வு. ஏன்னா ஏதாவது ஒண்ணு நம்ம செஞ்சா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு ஏழைக்கு உதவி செஞ்சா நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும்னு அந்த பிள்ளைங்க நம்பணும். அந்த மோட்டிவேஷனை நம்ம கண்டிப்பா உருவாக்கணும். கிடைக்கும்னு அந்த பிள்ளைங்க நம்பணும். அந்த மோட்டிவேஷனை நம்ம கண்டிப்பா உருவாக்கணும். அந்த பணிகளை சொல்ல மாட்டேன், வரல அவ. அந்த அருசுல் ஜன்னா அந்த மதரசாவை கேட்டு இடம் வாங்கி கொடுத்து என்னுடைய மகள் போல அப்படின்னு சொல்லிக்கிற வேண்டியதான். அவ இன்னைக்கு வரல, மதரசால பயான்னு சொல்லிட்டு இப்போ வரல, சாயந்தரம் வரேன்னு சொல்லியிருக்கா. அதனால அந்த பிள்ளைகள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய நன்றிகள், துவாக்கள் எல்லாம் நல்லபடியா இருக்கட்டும். எல்லாரும் எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. அதுதான் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. நல்லபடியா அந்த சாமான்லாம் வாங்கிட்டு பத்திரமா வீட்டுக்கு போங்க. மதியானம் உங்களுக்கு பசியாற்றுவோம் திட்டத்தின் சார்பாக பிரியாணி, பிரெட் அல்வா, கத்திரிக்காய் தால்ச்சா, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி, ரொம்ப சிறப்பாக உங்க எல்லாருக்காகவும் உணவு தயாரிச்சு அந்த பணிகளை இன்னைக்கு முன்னெடுத்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. திருநெல்வேலி பேட்டையிலிருந்து நம்ம டீம் வந்திருக்காங்க. தூத்துக்குடியிலிருந்து ரமீசா சிஸ்டர் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்ததுல பெரிய சந்தோஷம். ஆத்தூர்ல இருந்து சகோதரி வந்திருக்காங்க. பல இடங்கள்ல இருந்து, பாபநாசம்ல இருந்து பஷீரா வந்திருக்காங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் நாடியதால் இந்த பாக்கியத்தை நம்ம பெற்றோம். நம்ம எல்லாம் இதோட கடந்து போயிடாம மறுமை வரைக்கும் ஒன்றிணைக்கூடிய சகோதரிகளாக நாம் இருப்போம். தொடர்ந்து சந்திச்சுக்குவோம், அடிக்கடி பேசிக்குவோம். உங்களுடைய இணைப்பு எண்கள்லாம் நம்ம கிட்ட இருக்குது. என்ன கஷ்டம் என்ன தேவைனாலும் உங்கள்கிட்ட நம்ம சகோதரிகளோட நம்பர் இருக்கு. இம்மீடியட்டா கூப்பிட்டு பேசிடுங்க. அச்சச்சோ அந்த சகோதரி என்ன நினைப்பாங்கலாம் நினைக்க, நிச்சயமா உங்களுக்காக அவங்க துவா செய்வாங்க. அதுக்கு பிறகு உதவி செய்யறதுக்கான வேலைகளை செய்வாங்கன்ற செய்தியை சொல்லி இந்த வேலைகளை இன்றைய பொழுது ஆக்கி தந்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.